என்ன தான் நாம் போய் கடையில் காசு கொடுத்து குலோப்ஜாம் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே தனி சுகந்தாங்க. இன்றைக்கி நான் ஹெல்த்தியாக கோதுமை மாவில் தான் குலோப்ஜாம் பண்ண போகிறேன். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு கப் க கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா கலர் மாறுற வரையிலும் அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு table spoon milk powder add பண்ணியிருக்கேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இன்னும் டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு, கால் table spoon baking soda add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பாலை நான் வந்து அரை கப் எடுத்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் பால் ஆடையோடு சேர்த்திருக்கேன். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக பிசையக்கூடாது, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அதுக்கப்புறம் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒன்றே கால் கப் வந்து சுகர் எடுத்திருக்கேன். அது ரெண்டு கப் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டது இதில் கொஞ்சம் நான் வந்து பால் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து சர்க்கரையில் இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் இதை எடுத்துரும். அதுக்காக நான் வந்து பால் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சர்க்கரையில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. இதெல்லாமே வந்து அப்படியே மேலே மிதங்கி வரும். நம்ம அதை தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது சர்க்கரை பாகு கொதித்து வந்தோடனே நம்ம வந்து நாலு ஏலக்காய் தட்டி போட்டு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இது மாதிரி சின்ன சின்னதாக குலோப்ஜாம் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ஏன்னா வந்து மாவு அப்போ தான் வந்து உள்ளே வெந்து வரும். இல்லை அப்படின்னா வெளியே தீஞ்சிரும், உள்ளே மாவு வேகாமல் இருக்கும். அதுக்காக வந்து தீ வந்து கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் வந்து குலோப்ஜாம் நல்லா ப்ரௌனாக நல்லா சூப்பராக வெந்து வரும். ஏதோ சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை நாம் காய்ச்சி வச்சுருந்த சர்க்கரை பாகில் உள்ளே போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பரான ஒரு கோதுமை மாவு குலோப்ஜாம் ரெடி. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ஆரோக்கியமானது. Thank you.